ஔவரிசை சொற்கள். ஔதசியம் ஔ த சி ய இம் ஔதசியம். ஔடும்பரம் ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஔகாரம் ஔ கா ர இம் ஔகாரம். ஔசரம் ஔ ச ர இம் ஔசரம். ஔவையார் ஔ வை யா இர் ஔவையார். ஔரப்பிரகம் ஔ ர இப் பி ர க இம் ஔரப்பிரகம். ஔவியம் ஔ வி ய இம் ஔவியம். ஔதா ஔ தா ஔதா. ஔவை நோன்பு ஔ வை நோ இன் பு ஔவை நோன்பு. ஔசீரம் ஔ சி ர இம் ஔசீரம். ஔகம் ஔ க இம் ஔகம். ஔணம் ஔ ண இம் ஔணம். ஔவரிசை சொற்கள். ஔதசியம் ஔ த சி ய இம் ஔதசியம். ஔடும்பரம் ஔ டு இம் ப ர இம் ஔடும்பரம். ஔகாரம் ஔ கா ர இம் ஔகாரம். ஔசரம் ஔ ச ர இம் ஔசரம். ஔவையார் ஔ வை யா இர் ஔவையார். ஔரப்பிரகம் ஔ ர இப் பி ர க இம் ஔரப்பிரகம்.
ஔவியம் ஔ வி ய இம் ஔவியம். ஔதா ஔ தா ஔதா. ஔவை நோன்பு ஔ வை நோ இன் பு ஔவை நோன்பு. ஔசீரம் ஔ சி ர இம் ஔசீரம். ஔகம் ஔ க இம் ஔகம். ஔணம் ஔ ண இம் ஔணம்.
Thanks for watching.